வார்த்தை நம்மளை ஒவ்வொரு நாள் அதை தேவையும் சந்திச்சாரு. அவங்களுடைய காரியங்கள்ல இன்னொன்று என்னன்னா, அந்த பிள்ளைங்க சிலுவையை குறித்து பேசும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா உன்னிப்பா கவனிச்சாங்க. எ- எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளைங்க யாருமே அப்படி கவனிக்கவே மாட்டாங்க. ஆனா சிலுவையை பற்றி பேசும் பொழுது ஒருத்தர் கூட கண் கூட சிமிட்டலை. அந்த அளவுக்கு உன்னிப்பா கவனித்தாங்க ஆண்டரை பத்தி. இது இந்த கவனத்தோட மாத்திரம் இல்லாம அவங்க இருதயத்துல கண்டிப்பா அது நிலைச்சு நிக்கணும். வர நாட்கள்ல அவங்களும் ஆண்டருக்காய் எழும்பி பிரகாசிக்கணும். அஹ் ரொம்ப வாஞ்சையாவும் ஆண்டு வந்து எது வேண்டான்றோமோ அதை அற்பமா நம்ம எதை எண்றோமோ அது வல்லமையா இருக்குங்கிறதுல ஒரு மாற்றமுமே இல்லை. கர்த்தர் உண்மையாவே இந்த விபிஎஸ் அருமையா அழகாய் நடத்தி கொடுத்தார். அதற்காக கர்த்தருக்கு மகிமை. நம்மளால ஒரே ஆண்டவர் நமக்காக ஒருவேளை உயிர் தெழலை அப்படின்னா, இல்லை நமக்காக அவர் அடிக்கப்படணும்னு வரல அப்படின்னா, நிச்சயமா பிரதர் சொன்ன மாதிரி நமக்கு எதுதான் பங்கா இருந்திருக்கும். இப்ப சங்கீதத்துல கூட லாஸ்டான வசனம் நீங்க வாசித்தீங்க, தொண்ணூத்தி ஐந்தாம் வசனத்துல லாஸ்ட் வசனம் என்ன வாசித்தீங்க அப்படின்னா, ஆஹ் அப்போ இளைப்பாறுதல்ல பிரவேசிக்க முடியாது. அப்ப இளைப்பாறுதல் நம்முடைய தேவனாகிய ராஜாதி ராஜன் வீற்றிருக்கிற அந்த சொர்க்கத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியாது, பரலோகத்துக்கு போகவே முடியாது. அப்ப அவர் உயிர்த்தெழுதல் நிமித்தம் தான் இன்னைக்கு நம்ம அன் அன்பை கூட அவர் உயிர்த்தெழுதல் நிமித்தம் தான் தெரிந்து கொண்டோம். அவரோட அன்பு இவ்வளவு அவர் சொன்ன போது விளக்கும் போது அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நாங்களும் அதுதான் யோசித்தோம். எவ்வளோ பெரிய தேவன் இல்லை, ஆனா தூதர்களுக்காக அவர் போகல. ஆனா என்ன படைச்சி அவர் கையினால உருவாக்கின எனக்காக அவர் வந்தாருன்றது ரொம்ப ஆச்சரியமா. அந்த அன்பை வந்து ருசிக்கிறவங்களுக்கு அது உண்மையா ஆழமா தெரியும். இந்த உயிர்த்தெழுதது நிமித்தம் நமக்கு என்ன கிடைச்சிச்சு? அவருடைய அன்பு, ரட்சிப்பு. அப்புறம் என்ன பார்த்தீங்க? நம்முடைய வேண்டிய நாம மீட்கப்பட்டோம். அப்புறம் நம்ம அக்கிரமம், பாவம் இதுல இருந்து நமக்கு மன்னிப்பு கிடைச்சது. அப்புறம் நம்மளுடைய உயிர் தெழுதல் அதுல கிடைச்சது. ஒருவேளை அவர் உயிர் தெழலைன்னா சரீரம் உயிர் தெழுக, அந்த தப்பின் நிமித்தம் என்னாச்சு? நம்ம நரகத்துக்கு போக வேண்டிய நாம, நம்முடைய சரீரம் அழிந்து போக வேண்டிய நாம, எல்லா வித ஒரே ஒரு காரியம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததுனால நம்மளுடைய ஜீவனும் என்ன பண்ணுச்சு? ஏ ஆ ஆ நம்மளுடைய பிரசங்கம் விருதா போகல. அவர் இப்ப அவர் சிலுவையில மரிச்சதை தான் நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு போதகரும் ஒவ்வொருத்தரும் நம்ம இன்னைக்கு நேத்து கூட விபிஎஸ்ல ஏதாவது சொல்லி கொடுத்தோம். அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அப்ப அந்த காரியங்களை கூட நம்ம பிரசங்கம் பண்ணுகிற நம்மளுடைய பிரசங்கங்களும் விருதா, நம்முடைய விசுவாசமும் விருதா. அப்படிப்பட்ட காரியங்கள் விருதாகாதபடி கர்த்தருடைய மகிமையான உயிர்த்தெழுதலை நம்ம என்ன பண்ணோம், பார்த்துட்டே வந்தோம். இந்த நாள்ல நம்ம அடுத்ததா ஒண்ணு பார்க்க போகிறோம். லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு. லூக்கா இருபத்தி அன்றியும் மனம் திரும்புதலும் பாவம் மன்னிப்போம். இது எருசலேமுக்கு மட்டுமா?
அதுல நீங்க தெளிவா வாசித்தது போல எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது. அப்ப அவருடைய நாமத்தினால பிரசங்கிக்கப்படணும், மன்னிக்கப்படணும். ஆஹ் மன்னிப்பும் பாவ மன்னிப்பும் நமக்கு வேணும் அப்படின்னா, இப்ப நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம் நம்ம வீட்டுல ஒருத்தர் தப்பு செய்யறோம் அப்படின்னா அதை யாராவது ஒருத்தர் சொன்னாதான் சிலருக்கு தெரியும். சிலருடைய இருதயம் எப்படின்னா அவங்களுக்குள்ளேயே தெரியும். அதாவது நான் தப்பு பண்றேன், இதை என்ன மாத்திக்கிடணும் அப்படின்னு சிலருடைய இருதயத்துல அது தானாவே தெரியும். சில காரியங்களை படிப்பாங்க, சில வார்த்தைகளை பார்ப்பாங்க, டிவி மூலியமாவோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயம் மூலமாவோ பார்க்கும் பொழுது அப்ப நான் செய்யறது தப்பா அப்படின்னு அவங்களுக்கு அந்த உணர்வு என்ன வரும், தோணும். இந்த பிரதர் கூட சொன்னாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா அப்படி ஒருத்தர் கேள்வி கேட்ட பிறகுதான் என்ன தோணுச்சு, ஓ நான் ரட்சிக்கப்பட்டனா இல்லையா அப்படிங்கிற ஒரு காரியம் நமக்கு தெரிய வருது. அப்போ இந்த மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் நமக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பா நமக்காக யாராவது ஒரு காரியத்தை மேற்கொண்டா மட்டும்தானே அதை செய்ய முடியும். இப்போ நீ மன்னிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும்ல, ஒருத்தர் மன்னிக்க இருந்தா தானே நீ மன்னிக்கிறத நான் மனம் திரும்பணும்னு நினைக்கிறதையோ இல்லை நான் பாவத்துல இருந்து விடுதலை ஆகணுங்கிறத நான் நினைக்கிறதையோ ஒருத்தர் நமக்கு என்ன செய்யணும், மன்னிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கணும். அதை தான் நீங்க மேல் வசனம் வாசித்தீங்கன்னா அழகா தெரியும். நாற்பத்தி ஆறு. இந்த மனம் திரும்புதல் நமக்கு வ இருக்க வேண்டியங்கும் போது நம்ம ஒருத்தர் இடத்துல தான் அதை கேட்க முடியும். இப்ப நான் அந்த பிரதர் அவங்ககிட்ட சொன்னதுனால அவங்க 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 யோசிக்கிறாங்க, அடுத்து அவங்கள மாத்திக்கிறதுக்கு அடுத்து நான் என்ன செய்யணுங்கிறத அடுத்த ஸ்டெப் என்ன பண்றாங்க, போகிறாங்க இல்லையா? அப்ப அதே போல இயேசு எனக்காக ஒரு தியாகம் பண்ணதுனாலதான் அவர் என்கிட்ட சொ இப்ப வார்த்தை வேத வார்த்தையின் மூலியம் நம்ம கிட்ட சொல்றாரு, நீ பாவத்துல இருக்கிற, நீ அக்கிரமத்துல இருக்கிற, நீ என்னை இன்னும் ஏற்றுக்கொள்ளல, நான் உனக்காய் மரித்தேனே, நான் உனக்காய் உயிர்த்தெழுந்தேனே, நீ எனக்காய் என்ன செய்தாய் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுதுதான் நமக்கு என்ன தோணும், நம்ம பாவம் பண்றோம், நம்ம இன்னும் மீறுதல்ல இருக்கோம், நம்ம இன்னும் அக்கிரமங்கள்ல இருக்கோம். அப்ப அதை விட்டு நான் என்ன பண்ணணும், மனம் திரும்பணும். அப்ப அதே சமயம் இன்னொன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா, நான் நேத்து சொன்னது போல ஒரு கடைக்கு போனா நம்ம கண்டிப்பா ஒரு பணம் கொடுத்தாதான் அந்த பொருளை நமக்கு தருவாங்க. நம்ம போய் நம்ம அப்பா கடையா இருந்தா நம்ம உரிமையா எடுப்போம். ஒருவேளை மாமா கடையா இருந்தா ஒரு ரெண்டு நேரம் எடுக்கலாம், மூணு நேரம் எடுக்கலாம். எல்லா நேரம் எடுக்க விடுவாங்களா? விட மாட்டாங்க. அப்பாவே இருந்தாலும் ஒரு டைமுக்கு மேல என்ன சொல்லுவாங்க, அது வியாபாரத்துக்காக வச்சிருக்கேன் போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு விஷயத்த நம்ம ஒருத்தர் இடத்துல இருந்து வாங்கணும் இல்ல பெற்றுக்கொள்ளணும்னா அதற்காக ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, விலை கொடுக்கணும். அப்ப விலை கொடுக்கிறது தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஒரு விலை கொடுத்தாரு. அது என்ன விலை? ஆஹ் அவருடைய பரிசுத்த ரத்தத்தையே நமக்காக என்ன பண்ணாரு, கொடுத்தாரு. அப்போ நீங்க பதின நாற்பத்தெட்டு வாசிங்க இதுல.
எவைகளுக்கு? அந்த இவை என்னது? ஆ இயேசு மரித்தார். ஆ கண்டிப்பா இத சொல்லும்படியாக தான் நம்ம யாரா இருக்கணுமா? சாட்சியா இருக்கணும். அப்போ ஒரு நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார். இதை கேள்விப்பட்டவன உங்க இறுதி என்ன ஆகுது? அதை இப்ப சொன்னீங்கல்ல, சுவிசேஷம் போய் என்ன பண்றோம்? இதைத்தானே சொல்றோம். நீங்க எதெல்லாம் சொல்றீங்கன்னு தெரியல. ஆனா நான் நான் என் கணவர் சொல்லும்போது இதுதான் சொல்லுவோம். நிறைய பேர் வந்து உலக ஆசீர்வாதத்தை சொல்லுவாங்க, அது தேவை. அதை காட்டிலும் உன் நரக ஆத்மா, அந்த ஆத்துமா நரகத்துக்கு போக போகுது. அப்ப அதுக்கு என்ன தேவை? அதை தான் நம்ம அதிகமாய் போர் அவங்க கிட்ட நம்ம சொல்ல வேண்டும். அதுதான் நம்ம கடமை. அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு நம்ம போறோம். போயிட்டு ஆண்டுடைய உயிர்த்தெழுதலை சொல்லாம வந்தா அந்த சுவிசேஷம் எப்படிப்பட்டதா இருக்கும்? இங்க தெளிவா இருக்குல்ல, நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளா இருக்கிறீர்கள். அவர் எழு அவர் மரித்ததும், அவர் நமக்காக அடிக்கப்பட்டதும், நமக்காக துன்பப்பட்டதும், இதை எல்லாமே நமக்காக மறுபடி மூன்றாம் நாள் உயிர் தெழுந்ததும், இந்த சத்தியத்துக்கு தான் நம்ம சொல்றதுக்கு நம்ம யாரா இருக்கணும்? ஆஹ் சாட்சி உள்ளவர்களா இருக்கணும். அதாவது இந்த வசனம் புரியறதுக்காக நான் மாறி மாறி எடுத்தேன், சரியா? அப்போ இந்த வார்த்தைகள் படி இன்னைக்கு அஹ் அநேகருடைய வார்த்தைகள் நீங்க சொன்னது போல நம்புறது இல்லை. இப்ப நானே என்னிடத்திலே பத்து வருஷமா என்கிட்ட சொல்லும் பொழுது நான் நம்பல. சொன்ன மாதிரி எனக்கு அற்புதம் தேவை, என் அப்பா உயிரோட வரணும், எனக்கு நல்லது நடக்கணும், எனக்கு இதெல்லாம் தேவை. ஆனா இயேசு கிறிஸ்து எனக்கு தேவையில்லை. அப்படிதான் வாழ்ந்த வாழ்க்கை தான். ஆனா ஒரு நாள் ஆண்டவரை பார்த்து நம்ம ருசிக்கும் போது அவ அந்த சிலுவை காட்சி தான் எனக்கு அதிகமா என்னை தொடுகிற காரியம். நிறைய நேரம் ஆனா நான் தொடப்பட்டது அந்த சிலுவையில தான். ஏன் அப்படின்னா, நான் இவ்வளோ பாவி, இவ்வளோ காரியம் செஞ்சும் எப்படி உங்களுக்கு இப்படி அன்பு வந்தது? எப்படி நீங்க இந்த சிலுவையில எனக்காக அடிக்கப்பட்டீங்க? என் அப்பா அம்மா கூட எனக்காக அடிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களே, நீங்க எப்படி இதை செஞ்சீங்க? இந்த உணர்வு நமக்குள்ள வந்து கொண்டே இருக்கிறதுனாலதான் அந்த சிலுவையின் மேன்மை நமக்கு தெரியுது. வசனம் இருக்குல்ல, ம் சிலுவை பற்றி சொல்லுகிறவங்க மற்றவங்களுக்கு அது பைத்தியம்தான். ஆனா நான் அதை உணர்ந்ததுனால, நான் அதை ருசிச்சதுனால அது எனக்கு என்னது மேன்மையா இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தேவனை நம்ம சொல்லுவதற்கு நம்ம என்னவா இருக்கணும்? சாட்சி உள்ளவர்களா இருக்கிறோம். இப்போ ரெண்டாவது காரியமா இன்னொன்னு பார்க்கலாம். யோவான் பதினொன்னு இருபத்தைந்து. யோவான் பதினொன்னு இருபத்தைந்து. ஆமென். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இன்னைக்கு இயேசு மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தால் நாம நம்புறோமா? எத்தனை பேர் நம்புறோம்? அல்லேலூயா. நம்ம நம்புனாதான் அந்த விசுவாசம் என்னது இருக்க முடியும். நம்ம நம்பவே இல்லைன்னா நம்மள்ட்ட விசுவாசம் இருக்காது. இப்போ ஒருத்தர்ட்ட போய் தைரியமா சொல்றோம்னா அவர் உயிரோடு இருக்கிறதுனால நம்ம சொல்றோம். அஹ் நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல.
ஈஸ்டர் பண்டிகை நம்ம கொண்டாடும் பொழுது செய்தியில வாசித்தாங்க. ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த செய்தியில வாசிக்கும் பொழுது அவங்க எப்படி வாசிக்கிறாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் கொண்டாடு கொண்டாடப்படுகிற ஈஸ்டர் ஆகிய உயிர்த்தெழுதல் என்று சொல்லப்படுகிற இந்த ஈஸ்டருக்காக அவர்கள் கோலாகலமாய் கொண்டாடுகிறார்கள் அப்படின்னாங்க. உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி, அப்ப அதுல அவங்க என்ன பண்ணல? விசுவாசிக்கல, நம்பல. உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி அவங்க கொண்டாடுறாங்க, நான் உயிர்த்தெழுந்தா நான் நம்பல, அப்படித்தானே வாசிக்கிறாங்க ரீடு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அவங்க வாசிக்கும் போது அவங்க அதை நம்பல. இன்னைக்கும் நம்மள உலகத்துல அநேகர் என்ன பண்றாங்க, இதை நம்பல. அது எப்படிங்க மரிச்சா எப்படி மூணா நாள் உயிர்த்தோட வர முடியும்? இன்னைக்கும் நம்பல. இதை.